நமது வக்ப் நமது உரிமை என்கிற பெயரில் என்கிற முழக்கத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கண்டன பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, உரையாற்ற இருக்கிற பேரன்புக்குரிய தலைவர்களே, இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கிற அன்பிற்கினிய தோழர்களே, நான் உங்களை எல்லாம் தோழர்களே என்று அழைக்கிற பொழுது இவன் ஒரு பொது உடைமை இயக்கத்தைச் சேர்ந்தவன் என்பதால் நம்மை தோழர் என்று அழைக்கிறான் என்று நீங்கள் கருதக்கூடும். ஆனால் மார்க்க வரலாற்றை, இஸ்லாமிய வரலாற்றை அறிந்தவர்கள் அறிவார்கள். காரல் மார்க்சினுடைய தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தோழர்களே என்று சொல்வதற்கு முன்னாலேயே உலகத்திலேயே தன்னை பின்பற்றியவர்களை தோழர்களே என்று அழைத்த முதல் மனிதன் கண்ணியத்துக்குரிய நபிகள் நாயகம் என்பதை அவர் தன்னை பின்பற்றியவர்களை சீடர்களே என்று சொல்லவில்லை, அடிமைகளே என்று சொல்லவில்லை, பக்த கோடிகளே என்று சொல்லவில்லை. நான் நீயும் நானும் ஒன்று என்று தோழர்களே, இன்றைக்கும் கூட நபியின் தோழர்கள் என்றுதான் அவர்களுடைய வரலாறு சொல்லப்படுகிறது. எனவே சிவப்பும் பச்சையும் எப்போதும் இணைந்தே இருக்கிறது என்கிற உரிமையோடும் உறவோடும் உங்களை எல்லாம் மீண்டும் ஒருமுறை தோழர்களே என்று அழைப்பதிலே நான் உண்மையிலேயே பெருமிதம் கொள்கிறேன். இங்கே நேர கட்டுப்பாடு மட்டுமல்ல, தேச கட்டுப்பாடும் அதிகமாக இருக்கிறது. சங்கீதம் தெரிந்தாலும் இங்கிதம் தெரிய வேண்டும் என்று சொல்வார்கள். நிறைய பேர் பேச வேண்டியிருக்கிறது. ஆனால் நாங்கள் பேசுவதை விட நான் இந்த ஆர்ப்பாட்டம் துவங்கிய அந்த ஒரு சில நிமிடங்களிலேயே மேடைக்கு வந்து விட்டேன். இங்கே நம்முடைய மரியாதைக்குரிய, கண்ணியத்துக்குரிய, வணங்குதலுக்குரிய பெருமக்கள் நிமிடத்துக்கு நிமிடம் கூட்டத்தினுடைய அடர்த்தி அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் மேடையிலே பேசுவதை விட நீங்கள் மௌனத்தால் இந்த மோடி அரசை நிச்சயமாக நாங்கள் வீழ்த்துவோம் என்கிற கோபத்தின் குறியீடாகத்தான் நான் இந்த பெருங்கூட்டத்தை பார்க்கிறேன். இங்கே நம்முடைய மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு தோழர் செல்வராஜ் அவர்கள் சொன்னார்கள், ஆசியாவின் மிகப்பெரிய ஆழித்தேர் ஓடிய ஒரு சில நிமிடங்களிலேயே தெற்கு வீதியில இவ்வளவு உரிய பிரம்மாண்டமான கூட்டத்தை நாம் கூட்டியிருக்கிறோம் என்று சொன்னார்கள். அது ஆன்மீக தேர் என்று சொன்னால் இங்கே வந்திருப்பவர்கள் அனைவரும் இஸ்லாமியர்கள் அல்ல. நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், நீங்கள் எங்களோடு இருக்கிறீர்கள் என்கிற மக்கள் ஒற்றுமையினுடைய மத நல்லிணக்கத்தினுடைய தேரோட்டமாகத்தான் இந்த பெருங்கூட்டத்தை நான் பார்க்கிறேன். இங்கே எல்லோரும் வந்திருக்கிறோம், எல்லா அரசியல் இயக்கங்களை சேர்ந்தவர்கள். இன்றைக்கு நான் இந்த வக்பு வாரியம், இங்கே மரியாதைக்குரிய நம்முடைய மக்களவை உறுப்பினர் தோழர் செல்வராஜ் அவர்கள் சொன்னார்கள், எங்கள் கட்சியினுடைய அகில இந்திய மாநாடு மதுரையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுவாக 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய மாநாடு அது. அந்த மாநாட்டிலே எங்களுடைய நாடாளுமன்ற மக்களவை, மாநிலங்களவை உறுப்பினர்கள் அனைவரும் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்கிறார்கள். அடுத்த 3 ஆண்டுக்கான கொள்கையை வகுக்கக்கூடிய மாநாடு அது. ஆனால் திருட்டுத்தனமாக இந்த மசோதாவை நாடாளுமன்றத்திலே தாக்கல் செய்ய இருக்கிறார்கள், நிறைவேற்ற இருக்கிறார்கள் என்று சொன்ன உடனேயே எங்கள் கட்சி முடிவு செய்து உடனடியாக நாடாளுமன்றத்திற்கு சென்று இந்த சட்டத்திற்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்கிற கட்டளையை எங்களுடைய கட்சி பிறப்பித்தது. ஒரு சொத்தை வக்பு செய்வது என்றால் உங்களுக்கு தெரியாத ஒன்றை நான் சொல்லவில்லை. அந்த சொத்தினுடைய உரிமையாளன் யார் என்று கேட்டால் அந்த வக்பு வாரியம் அல்ல, அந்த பகுதியினுடைய ஜமாத் அல்ல. ஒரு சொத்து வக்பு செய்யப்படுகிறது என்று சொன்னால் அந்த சொத்தினுடைய உரிமையாளன் ஏக இறைவன் அல்லாஹ் என்பதுதான் பொருள். நீங்கள் இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை ஆட்டையப்பட முயற்சிக்கல, ஆண்டவனுடைய சொத்தை, அல்லாவினுடைய சொத்தை நீங்கள் திருட முயல்கிறீர்கள் என்பதுதான் இங்கே இருக்கிற கோபத்தினுடைய வெளிப்பாடு. ஒரு சொத்து வக்பு செய்யப்படுகிறது என்றால் ஒரு சமூகத்துக்கு அல்ல, அது ஆண்டவன் பெயரால் எழுதி வைக்கப்படுகிறது என்றுதான் பொருள். இங்கே நமக்கு பக்கத்திலே இருக்கிறது நாகூர் தர்கா. இந்த நாகூர் தர்காவினுடைய வரலாற்றை படித்து பார்த்தால் அவர் ஒன்றும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அல்ல. அங்கே அடக்கமாகி இருக்கிற அந்த பெரியவர் அயோத்தி பக்கத்திலே ஊப்பியில இன்றைக்கு புல்டோசர் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறாரே யோகி ஆதித்யநாத், அவருடைய இன்றைக்கு ஆளுகிற அந்த ஊப்பியிலே இருந்து பல்வேறு நாடுகளுக்கு சென்று ஆப்கானிஸ்தான் உட்பட சென்று நம்முடைய நாகூருக்கு வந்த பிறகுதான் அவர் அடக்கமாகிறார். அது யாருடைய, ஏன்னா இந்த வக்பு வாரிய திருத்தம் இல்லை, இது பேர் திருத்தமே கிடையாதுங்க. ஒரு திருந்தாத கூட்டத்தினுடைய வக்பு சொத்துக்களை பறிக்கிற சட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். திருத்தம் என்றால் ஒன்றை சீராக இருப்பதை எதற்காக திருத்த வேண்டும்? நீங்க நல்லா படிங்க நாகூர் தர்காவினுடைய வரலாற்றை. அதற்கான இடத்தை கொடுத்தது யார்? அச்சுத நாயக்கர் என்கிற இந்து. அங்கே இருக்கிற கோபுரங்களிலேயே மிகப்பெரிய கோபுரத்தை மராட்டிய மன்னர் பிரதாப் சிங்கினுடைய கட்டி கொடுத்ததுதான் நாகூர் தர்காவிலே இருக்கிற மிகப்பெரிய கோபுரம். இன்றைக்கு நரேந்திர மோடி அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தின்படி ஒரு இஸ்லாமிய வழிபாட்டு தலத்துக்கு, ஒரு இஸ்லாமிய நன்கொடைக்கு அச்சுத நாயக்கரும் கொடையாக தர முடியாது, பிரதாப் சிங்கும் கொடையாக தர முடியாது. நீங்கள் சொல்லலாம், ஒருவேளை நான் இஸ்லாமியனாக மாறி கொடையாக தரலாமா? முடியாது. ஏனென்றால் 5 ஆண்டுகள் நீங்கள் இஸ்லாமியராக இருந்தால் மட்டுமே ஒரு வக்பு வாரியத்திற்கு ஒரு சொத்தை எழுதி வைக்க முடியும் என்று இந்த சட்டம் சொல்கிறது. இதனுடைய பொருள் என்ன? இந்த வக்பு வாரியத்திற்கு யாரும் கொடை கொடுக்க கூடாது. அடுத்து மிகவும் ஒரு ஆபத்தான பிரிவு என்ன? இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களும் இந்த வக்பிலே உறுப்பினர்களாக இருக்கலாம் என்பது. இது காலப்போக்கிலே இவர்கள் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் கையிலே கொண்டு போய் வக்பு சொத்துக்களை கொடுப்பதற்கான ஒரு ஏற்பாட்டைத்தான் இவர்கள் செய்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு மாநில வக்பு வாரியங்கள் என்பது மாநில அரசுகளினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எப்படி நம்முடைய கல்வியை கொண்டு போய் அங்கே சேர்த்திருக்கிறார்களோ அதே போல இவர்கள் வக்பு என்கிற சொத்துக்களையும் ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கிற ஒரு வேலையைத்தான் இன்றைக்கு ஒன்றிய அரசு செய்திருக்கிறது. இது தொடர்ச்சியான தாக்குதல். ஒரு இவர்கள் நடத்துகிற வெறுப்பு அரசியலுடைய தொடர்ச்சி தான் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம் என்பது. எத்தனை சட்டங்கள், இந்த இஸ்லாமிய மக்கள் மீது எத்தனை எத்தனை வன்ம தாக்குதல்கள், வக்கிர அவதூறுகள் நினைத்து பாருங்கள். பாபரி மசூதியை இடித்தார்கள் டிசம்பர் 6ஆம் தேதி. அந்த வழக்கு ஒரு பத்திரிகையாளர் என்கிற முறையில் அந்த வழக்கை நான் தொடர்ந்து கவனித்து வந்தேன். விசாரித்தார்கள். அந்த மசூதியை இடித்தது குறித்து யாராவது ஒருவராவது தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா? கண்ணுக்கு முன்னால் தானே அந்த அநியாயம் அக்கிரமம் அரங்கேறியது. இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவரே இதை காட்டுமிராண்டித்தனம் என்று கண்டித்தாரே, அந்த வழக்கிலே யாராவது ஒருவராவது தண்டிக்கப்பட்டார்களா? நீண்ட நெடிய காலம் விசாரித்து விட்டு அவர்கள் வழங்கிய தீர்ப்பு என்ன? இது எப்படின்னா, இந்த திருச்சியில ஒரு நகைக்கடையில ஒரு திருட்டு நடந்து போச்சு. நான் அடிக்கடி சொல்றது உண்டு. அதுல ஒரு திருடனை அந்த நகைக்கடை உரிமையாளருக்கு ஒரு சந்தேகமாகி போச்சு. என்ன அப்படின்னா, திருச்சியில மெயின் கார்டு கட்டில இத்தனை கடை இருக்கும் பொழுது ஏன்டா என் கடையை செலக்ட் பண்ணி திருடுனேங்கிறது தான் அவருக்கு இருந்த ஒரு சந்தேகம். திருச்சி மத்திய சிறையிலேயே போய் அவன்கிட்ட கேட்டார், இவ்வளவு கடை இருக்கும் பொழுது என் கடையை எதுக்குடா ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டேன்னு கேட்டார். அதுக்கு அந்த திருடன் சொன்னா, நீங்க தானையா சொன்னீங்கன்னா. நான் என்னையா சொன்னேன்னு கேட்டார் அவர். 4 கடையை பாருங்க, கடைசியா நம்ம கடையே வந்துருங்கன்னு நீங்க டிவி விளம்பரத்துல சொன்னதை பார்த்தேன், அதனால நீங்க சொல்றதை மீறக்கூடாதுன்னு தான் உங்க கடையில திருடுனேன்னு சொன்னானாம். நான் சொல்றது உங்களுக்கு வேடிக்கையா இருக்கலாம். உச்சநீதிமன்றம் சொன்ன அந்த பாபரி மசூதி இடிப்பு வழக்கிலே சொல்லப்பட்ட தீர்ப்பின்படி எவனொருவன் அந்த கடையை இடித்து ஆட்டையை போட்டானோ அவன்கிட்ட தான் அந்த கடையை எழுதி வைக்கணும். உச்ச நீதிமன்றமும் கூட யார் இடித்தார்களோ அவர்களிடமே அந்த இடத்தை கொடுத்தது. அதன் பிறகு ஹிஜாப், பல்வேறு குடியுரிமை திருத்த சட்டம், எத்தனை போராட்டங்கள், இதைவிட பெருங்கூட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றது. குடியுரிமை திருத்த சட்டம், உடை, ஒரு இஸ்லாமிய சகோதரி ஹிஜாப் அணிவது கூட பெருங்குற்றமாக ஊடகங்களால் கர்நாடகத்திலே இன்னமும் அந்த காட்சி நினைவுக்கு இருக்கிறது. ஒரு சகோதரி பள்ளிக்கூடத்துக்கு போவதற்கு ஹிஜாப் அணிந்து போகிறார்கள். சில காளிகள் அவரை பின்தொடர்ந்து ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்வது அவர்களுடைய உரிமை, ஆனால் எங்கே சொல்ல வேண்டும் என்பது முக்கியம். அவரை பின்தொடர்ந்து நீயும் சொல் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று தொடர்ந்து மிரட்டிய பொழுது அந்த பெண் ஒரு புலியை போல திரும்பி நின்று நீ ஜெய் ஸ்ரீராம் சொல்வது உன்னுடைய உரிமை என்றால் அல்லாஹு அக்பர் என்று சொல்வது என்னுடைய உரிமை என்று சொன்னார். ஆனால் அன்பிற்கினியவர்களே, அந்த பெண் ஹிசாப் அணிந்தவர்களுடைய பிரச்சனை அல்ல, ஏன் அவர் படிக்க வருகிறார் என்பதுதான் அவருடைய பிரச்சனை. ஆனால் அதே கர்நாடகத்தினுடைய தேர்தல், அந்த தேர்வு முடிவு வந்த பொழுது யார் அல்லாஹு அக்பர் என்று அந்த அவர்களை பார்த்து கர்ஜித்தாரோ அவர்தான் மாநிலத்திலேயே முதலாவது மதிப்பெண் வாங்கி வெற்றி பெற்றார். இவர்கள் படிக்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள். குடியுரிமை திருத்த சட்டம். ஆனால் நண்பர்களே, இங்கே கூட பேசிய ஒரு பெரியவர் சொன்னார்கள், அதை நிறுத்தி வைத்திருக்கிறார்களே தவிர தண்ணீருக்குள்ளே பாஸ்பரஸை போல போட்டு வைத்திருக்கிறார்கள். அவர்கள் எந்த நேரமும் அதை எடுத்து பயன்படுத்தக்கூடும். அடுத்து பொது சிவில் சட்டத்தை நாங்கள் கொண்டு வரப் போகிறோம் என்கிறார்கள். தொடர்ச்சியாக சிறுபான்மை மக்கள், நான் ஒரு திரும்ப திரும்ப சிறுபான்மை மக்கள் சொல்றோமே தவிர உலகத்திலேயே இந்தோனேஷியாவுக்கு அடுத்தபடியாக இஸ்லாமிய மக்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடு இந்தியா. நீங்க ஒண்ணும் சிறுபான்மை கிடையாது. இன்னும் சொல்ல போனால் பல நாடுகளை விட இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களினுடைய எண்ணிக்கை அதிகம். நாம ஏன் இவ்வளவு பேர் இந்த மேடையில் இருக்கோம்? நீங்க ஒண்ணும் தனி கிடையாது. இது இஸ்லாமியர்களுடைய பிரச்சனை அல்ல. இந்திய நாட்டினுடைய அரசியல் சாசனமாக அம்பேத்கருடைய சட்டம் இருக்க போகிறதா, மனுவினுடைய சட்டம் இருக்க போகிறதா என்கிற கேள்விக்கு விடை காணத்தான் நீங்களும் நாங்களும் இந்த மேடையிலே கூடியிருக்கிறோம். தொடர்ச்சியாக பல்வேறு தாக்குதல்கள். நான் நேரத்தின் அருமை கருதி சொல்கிறேன். அரசியல் சட்டத்தினுடைய 370வது பிரிவை ரத்து செய்தார்கள். ஜம்மு காஷ்மீர் என்கிற அழகான மாநிலத்தை ரோஜாவின் இதழ்களை பீத்து போடுவது போல யூனியன் பிரதேசங்களாக மாற்றினார்கள். இந்த நாட்டினுடைய பிரதமர் சொல்லுகிறார், அந்த 370வது பிரிவு ரத்து செய்யப்பட்ட நாள் தான் இந்தியாவின் உண்மையான சுதந்திர நாள். ஏனென்றால் அவர் விடுதலை போராட்டத்திலே அவர் பங்கேற்காதவர்கள். இன்னும் சொல்ல போனால் இங்கே இஸ்லாமியர்களுடைய தேசபக்தியை பற்றி கேள்வி ஏற்கிற உரிமை எவனுக்கும் இல்லை. ஏனென்றால் இந்திய விடுதலை போராட்டத்தில் அதிகமாக சிந்தப்பட்ட ரத்தம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான ரத்தம் என்பதை தான் வரலாறு பேசுகிறது. வரலாறு முழுவதும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுப்பதையே தங்களுடைய தொழிலாக கொண்டவர்கள் நம்முடைய தேசபக்தி குறித்து கேள்வி எழுப்புவதற்கு இன்னும் சொல்ல போனால் இந்த நாட்டிலே கள்ளிக்கோட்டையிலே வாஸ்கோடகாமா என்கிற முதல் மனிதன் அந்நிய நாட்டிலே இருந்து வந்த பொழுது அந்நியர்களுக்கு எதிராக இந்த மண்ணிலே சிந்தப்பட்ட முதல் துளி ரத்தம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது என்பதுதான் வரலாறு. ஆனால் இவர்கள் நம்மை ஆக்கிரமிப்பாளர்கள் என்கிறார்கள். தொடர்ச்சியாக அவர்களுடைய இருத்தலையே கேள்விக்குள்ளாக்குகிறார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கிற வக்பு வாரிய திருத்த சட்டம் என்பது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய, இதுல என்னன்னா, அடுத்த நாளே RSS organisers பத்திரிகை என்ன எழுதியது?
இந்த நாட்டிலே இந்திய அரசாங்கத்தை விட கூடுதலான சொத்துக்களை கத்தோலிக்க மத நிறுவனங்கள் வைத்திருக்கிறது. எனவே முதலிலே இவர்கள் இஸ்லாமியர்கள் மீது கை வைத்தார்கள், அடுத்து கிறிஸ்துவ சொத்துக்களை குறிவைத்திருக்கிறார்கள். நீங்க நினைக்கலாம் இது இந்துக்களை விட்டுருவாங்க அப்படின்னு. அடிக்கடி ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இந்து கோயிலை விட்டு இந்து சமய அறநிலையத்துறையை வெளியேறு, அப்பதான் நாங்க கொள்ளையடிக்கிறதுக்கு வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லா சொத்துக்களையும் இவர்கள் கொள்ளையடிப்பதற்கான ஒரு ஏற்பாடு. எனவே இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை நம்முடைய தமிழ்நாடு அரசு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடுடைய முதலமைச்சர் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இந்த வக்பு வாரிய சட்டத்தை எதிர்த்து ஒரு நாடாளுமன்றம் நிறைவேற்றிய தீர்மானத்திற்கு எதிராக ஒரு சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்றுவது என்பது உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம். அந்த தைரியம் எங்கே இருந்து வருகிறது என்று சொன்னால், இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு என்று வருகிற பொழுதெல்லாம் மதத்தின் பெயரால் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது என்று தொடர்ந்து நீதிமன்றங்கள் தலையீடு செய்து அந்த இடஒதுக்கீட்டை ரத்து செய்து கொண்டிருந்தன. இதே திருவாரூருடைய வீதிகளிலே நடந்து அரசியல் நடத்திய மரியாதைக்குரிய முத்தமிழறிஞர் கலைஞர் தன்னுடைய அற்புதமான மூளையை பயன்படுத்தி, நான் இஸ்லாமியர்கள் என்பதற்காக இடஒதுக்கீடு தரவில்லை, பிற்படுத்தப்பட்டோரில் ஒரு பிரிவு என்கிற முறையில இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து அது இன்றைக்கு வரை நிற்கிறது, நிலைக்கிறது. அதே பாணியிலே தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார். நான் நிறைவாக சொல்லுகிறேன், இது இஸ்லாமியர்களுடைய பிரச்சனை அல்ல, இது இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்தை பாதுகாக்க போகிறோமா இல்லையா என்கிற பிரச்சனை, மதச்சார்பின்மையை பாதுகாக்க போகிறோமா இல்லையா என்கிற பிரச்சனை, அரசியல் சட்டத்தினுடைய 25வது பிரிவு வழங்கி இருக்கிற அவரவர் நம்புகிற மதத்தை பின்பற்றுகிற உரிமையை நாம் பாதுகாக்க போகிறோமா இல்லையா என்கிற பிரச்சனை. எனவே எப்படி குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக ஒரு சிறு பொறியாக எழும்பி ஒரு பெரும் தீயாக அந்த போராட்டம் தொடர்ந்ததோ, அதைவிட ஒரு பெரிய போராட்டத்தை இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, மதச்சார்பின்மையை, ஜனநாயகத்தை, இந்தியாவை நேசிக்கிற அனைவரும் கரம் கோர்த்து நடத்துவோம், நடத்துவோம், நடத்துவோம் என்று சொல்லி இன்றைக்கு திருவாரூர் தெற்கு வீதியில ஒரு அலை கடலென திரண்டிருக்கிற உங்களுக்கு நான் கடைசியில் சொல்கிற வார்த்தை ஒன்றுதான், நீங்கள் தனியாக இல்லை, நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், நீங்கள் எங்களோடு இருக்கிறீர்கள், இணைந்து போராடுவோம். நன்றி, வணக்கம்.